நாங்கள் 8 பேர் போனோம். 8 பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார்.
ம்.
சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது. இப்போ நாங்கள் செஞ்சது தானே தப்பு, நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனது தானே தப்பு. ஒவ்வொரு குடும்பமாக பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் பார்க்கும்போது கரெக்டாக 11:30 மணி இருக்கும். 11:30லேருந்து 12:30 மணி வந்து பார்த்தோம். நாங்கள் பார்த்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ளார போனோடனே என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னார்.
ம்.
கேட்சுலாக உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை. அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட.
ம். ம்.
நாங்கள் போய் அவரை அடித்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு அவர் ஃப்ரீயாக தான் இருந்தார். எங்களை வந்து உட்காருங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தான் கேட்டார். கேட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை எங்களை ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ செஞ்சு தரோம், நாங்கள் உங்கள் குடும்ப பையனாக நாங்கள் பார்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என் பையனுக்கு தான் நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல. என் பிள்ளைகள்லாம் பார்க்கணும்னு நினச்சதுனால தான் கூட்டிகிட்டு போனோம். அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுட்டோம். ஏன்னா பொண்ணுங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னாங்க.
ம். கூட்டி வருவாங்க.
எடுத்த வார்த்தைக்கு அந்த மன்னிப்பு கேட்டுட்டோம் நாங்கள். அவர் சரி எங்கள்கிட்ட 1 மணி நேரத்துக்கு பக்கம் பேசினாங்க.
எவ்வளோ நேரமாக உங்கள்கிட்ட பேசினாரு?
நாங்களாக தான் நான் வெயிட்டிங் பண்ணுறாங்க சார், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தோம். அவருக்கெல்லாம் போகணும்னு சொல்கிறதுக்கு மனசு வரல. ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்த்துட்டு அவர் 6 மணிக்கெல்லாம் மண்டபத்தை விட்டு வெளியே வரணும், அடுத்த மண்டபம் புக்கிங் ஆகிருக்குன்னு நாங்களாக தான் வெளியே வந்துட்டோம். யாரும் சொல்லவெல்லாம் இல்லை, வெளியே போங்கன்னு சொல்லவும் இல்லை. நாங்கள் 8 பேர் போனோம். 8 பேர்த்துக்கு காலையில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார்.
ம்.
சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
சரி.
காலில் விழுந்து அழுதாருங்களா?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க.
யார் கால்லங்கம்மா?
ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். நம்ம எப்படி அழுவோமோ அந்த நேச்சரில் தான் அழுதார். அவர் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்பில் வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட்டு கிடையாது. ஆனால் இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னா மனிதாபிமானத்தில் தான் கேட்குறாங்க.
இல்லை, காலில் விழுந்தோன்னா உங்களுக்கு எந்த மாதிரி தோணுச்சுங்கம்மா?
நம்ம பிள்ளை விழுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்ததுங்க. இப்போ நாங்கள் செஞ்சது தானே தப்பு, நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனது தானே தப்பு, யாரை சொல்லியும் இது இல்லை. ஆனால் வந்து இவங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனது தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது பிரசவ பரிசோதனை வந்து சீக்கிரமாக பண்ணுனது தான் தப்புன்னு சொல்லுவேன். என் பேத்தி, பெரிய பேத்தி உயிரோடு இருக்கும்போது தான் என் பையன் கொண்டு போயிருக்கான். என் மருமகளையும் என் சின்ன பேத்தியும் பார்க்காம அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை ஜிஹெச்சில்.
லைவில் வந்துட்டு இருக்குப்பா.
இன்னமும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் இன்னும் பண்ணாமல் தான் இருக்காங்க.
நான் கேமராமேனுப்பா, நானே எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோ.
ஆஸ்பத்திரியில் என்ன ட்ரீட்மெண்ட் இப்போ எடுக்கிறாங்க? மெடிக்கல் காலேஜ் வராதுக்கு முன்னாடி இருந்த ட்ரீட்மெண்ட் இப்போ கிடையாது.
ஸ்கிரிப்ட் எப்படி போட்டோம்? ம்.
ஒவ்வொருத்தரையும் வெயிட்டிங் தான் பண்ண வைக்கிறாங்க.
இது சம்மந்தம் சொன்னீங்களா விஜய்கிட்ட?
சொன்னீங்களா இந்த மாதிரி
சொன்னாங்க, அவங்க பார்க்கலாம்னு தான் சொன்னார்.
என்ன சொன்னார்?
வேற ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அவரால்.
போய் கரூர் வரேன்னு சொன்னாருங்களா?
வரேன்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா வருவாங்க.